நான் பாலியல் தொழிலாளியா? பாலியல் தொழிலாளியாடா நான்? ஏன் டேய், இந்நாள் வரைக்கும் நீ தப்பிச்சிருப்படா. இந்த நொடியிலேருந்து நீ வந்து எப்படி செருப்பால் அடிக்க வாங்க போறேன்னு பார். பாலியல் தொழிலாளினா நான் இன்னைக்கு வந்து எங்க அக்கா வச்சுட்டு பெங்களூர்ல தவிச்சிட்டு கிடப்பேனடா. நாசமா போவாடா, நீ நாசமா போவாடா. என்னோட கண்ணீரோட என்ன பண்ண போது பார், உன்னை என்ன பண்ண போது பார்.
என்னைய பாலியல் குற்றவாளின்னு நீங்கள் எப்படி சொல்றீங்க? நீங்கள் நீதிபதியா? ஒரு பாலியல் தொழிலாளி அவ, அதுக்கு ஆதாரங்களை நான் காட்டவா? நான் எவ்வளவு 15 ஆண்டுகள் கண்ணியமாக இருந்தபோது நீங்கள்லாம் என்ன புடுங்குனீங்க? ஏன்னா அவள் தான் பொண்ணு, அவளுக்கு தான் மனசு இருக்குது, அவளுக்கு தான் காயம்பட, அவளுக்கு தான் நீதி. எங்கள் வீட்டில் பெண்கள் இல்லை, என்னை பெற்ற தாய் இல்லை, என் உடன் பிறந்த அக்கா தங்கைகள் இல்லை, என்னை நேசிச்சு நிற்கிற உலகம் முழுமைக்கு என் சொந்தங்கள் இல்லை, என்னை உயிராக நேசிச்சு வந்து வாழ்கிற என் மனைவி இல்லை, அவளுக்கெல்லாம் மனசு இல்லை, காயம் இல்லை. ஒரு சமூகத்தை நேசிச்சு நிற்கிற ஒரு மகனை முச்சந்தில் நிற்று தினம் அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் என்ன, உங்களுக்கெல்லாம் தகுதி இருக்குது? அரசியல் தலைமையில் பெரிய தலைமையை பண்பாடு மிக்க என்னடா அந்த நாட்டை புண்ணியவானும் கண்ணியவானும் ஆண்டுகிட்டு இருக்கீங்க? என்ன யோக்கியது இருக்கு என்னை கேள்வி கேட்க பேசுறதுக்கு? அரசியல் நான் கேட்டதில் உங்களுக்கு கண்ணியம் குறைஞ்சிருச்சுன்னா நீங்கள் பண்ணுற செயலுக்கு பேர் என்ன? நீ எப்படி முடிவு பண்ணுற? எப்படி முடிவு பண்ணுற நீ? தெரியுதுல்ல, விசாரணைன்னு தெரியுதுல்ல, நீ எப்படி முடிவு பண்ண பாலியல் குற்றவாளின்னு? உன்னை யார் எப்படி பேச சொல்றது? வழக்கை தொடுத்தது நான், வழக்கு நடந்துகிட்டு இருக்குல்ல, அதுக்குள்ள நீ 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 வந்து ஒரு பாலியல் நிகழ்வு, ஒரு பாலியல் குற்றவாளின்னு சொல்ல நீ யார்? நீ யார்? எப்படி சொல்லுவ? எப்படி சொல்லுவ? அது தொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு கேரளாவில் நேற்று வந்த தீர்ப்பு என்ன? ஒரு பெண்ணு சொல்லுவதாலேயே அது அப்படியே உண்மையா இருக்குன்னு எப்படி நம்புறீங்க? கேட்டிருக்காரா இல்லையா நீதிபதி? அவரும் நீதிபதி தானே, நீதிபதி தானே. அப்புறம் பக்கத்தில் தானே இருக்கு, 15 கிலோமீட்டர் தூரத்தில். சொல்லலாம் தம்பி, 1000 பேர் சொல்லலாம். இப்போ நான் உங்க மேலே பழி சொல்லவா? சொல்லவா? சொல்லிட்டு போவா? யாரும் சொல்லலாம். அப்படியே ஏற்கனவே இருக்க விசாரணை நடந்துகிட்டு இருக்கும்போது நீ எப்படி குற்றச்சாட்டை வைப்ப? விசாரணை முடிவில் தானே தெரியணும். அதுக்குள்ள ஏன் நீ இந்த குற்றச்சாட்டை வைக்கிற? உன் நோக்கம் என்ன? நீ என்ன தகுதியை பத்தி பேசுற, அருகதையை பத்தி பேசுற? முத நீங்க தலைமை பண்போட பேசுங்க, நடந்துக்கிறீங்க. இந்த நாட்டில் இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இவங்களா வாய் திறந்தது எங்கே? அம்மையார் கனிமொழி இந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த பாலியல் வன்கொடுமைக்கு, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை துயர கொடுமைக்கு நாடங்களும் 9வது படிக்கிற பிள்ளைய 4 வாத்தியார்கள் சேர்ந்து கற்பிணியை கற்பமாக்குனாங்களா, அதுக்கு வாய் திறந்தது. தங்கச்சி ஸ்ரீமதியுடைய படுகொலையில் அதில் அந்த கொலையில் அந்த சாவுல என்ன, அதுக்கு கருத்தென்ன? கருத்தென்ன? மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை 8-10 பேர் சேர்ந்து வன்புணர்வு செஞ்சானே, அதில் உங்க கருத்து என்ன? தினந்தோறும் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகளை ஆசிரியர் தாளாளர்கள் துன்புறுத்துவதில் உங்க கருத்து என்ன?
கருத்து என்ன தம்பி? 3 வயது குழந்தைய மயிலாடுதுறையில் ஒருத்தன் அது வன்புணர்வு செஞ்சு கண்ணு கட்டி மண்டையில் அடிபட்டு கண்ணு சிதைஞ்சு போயிருக்குதே, அதுல உங்க கருத்து என்ன? அப்போல்லாம் வாயில என்ன இருந்தது? என்ன இருந்தது? ஏன்னா இங்க யாரும் இல்லை, இங்க முன்னாடி நிக்கிறவன் சீமான். அதனால நீங்க பேச வேண்டியது வருது. நடுங்குறீங்க என்னை பார்த்து, என்னை எதிர்கொள்ள முடியல. நான் எடுத்து வைக்கிற அரசியலுக்கு தான் பதில். இதே காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு உண்ணி மாதிரி இந்த ரத்தத்தை, இந்த திராவிட பன்னிகளின் ரத்தத்தை குடிச்சு நிக்கிறீங்க. பேச என்ன தகுதி வச்சிருக்கீங்க? என்ன தகுதி வச்சிருக்கிறீங்க? மும்மொழி கொள்கையில காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் நிலைப்பாடு என்ன? புதிய கல்விக் கொள்கையில உங்களுடைய கல்வி, உங்களுக்கு நிலைப்பாடு என்ன? ஏற்கிறீர்களா, எதிர்க்கிறீர்களா? உங்களுக்கு என்ன நிலைப்பாடு இருக்கு? அங்க கருத்து என்ன இருக்கு? கச்சத்தீவு மீட்புல, காவிரி நதிநீர் உரிமையில, முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமையில உங்க நிலைப்பாடு? கேரளா அங்கிருந்து வந்து குப்பையை கொட்டிட்டு போகுது, அதுல உங்க நிலைப்பாடு? மலைகளை எல்லாம் வெட்டி கல்குவாரி கற்களா ஏத்துறதுல உங்க நிலைப்பாடு? எதுவுமே இல்லை. தேசிய இனங்களின் உரிமைக்கு நிக்காதவன் கம்யூனிஸ்டே இல்லை. நீ கம்யூனிஸ்டே இல்லை, உனக்கு கருத்து என்ன எங்க இருக்குது? கம்யூனிஸ்ட் எங்க இருக்கான்? எல்லாம் கார்பரேட் முதலாளிகள் ஆயிட்டீங்க நீங்க. எப்பவும் போல கம்யூனிஸ்டா இருக்கிறது உங்களுக்கு கௌரவம், உங்களுக்கு பெருமை, உங்களுக்கு மதிப்பு. தேவையில்லாம குறுக்க குறுக்க வந்து கருத்து சொல்லிட்டு இருக்க கூடாது. எதுல கருத்து சொல்லியிருக்கீங்க? எதுல சொல்றீங்க? எவ்வளவு பெரிய பிரச்சனை ஓடிச்சு அண்ணா பல்கலைக்கழகத்துல. அப்போல்லாம் அவங்க வாயில என்ன புண்ணு இருந்ததா, புற்று இருந்ததா? எங்கே போனீங்க? கேவலம் 4-3 சீட்டுக்கு போய் நின்றுக்கிட்டு அத்தனை அநீதி அக்கிரமத்தையும் சகித்துக்கிட்டு கள்ளச்சாராய சாவுல உங்க கருத்து என்ன? மயிலாடுதுறையில 2 பேர் சாராயம் காய்ச்ச நான் படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைகள் தடுத்ததுல வெட்டி கொன்னுட்டானே, அதுல என்ன உங்க கருத்து? இதே மாதர் சங்கம் பிப்ரவரி இந்த 28ல தொடர்ச்சியாக நடக்கிற 26 இடங்கள்ல பாலியல் கொடுமை நடந்திருக்கு. அதை எதிர்த்து போராட வந்த மாதர் சங்கத்துல முன் எச்சரிக்கை நடவடிக்கை கைது செஞ்சு வச்சதுல உங்க கருத்து என்ன? இப்ப வாய் எங்க இருந்தது? ஏன் பேசல? வீட்டு காவல்ல கைது பண்ணி வச்சிருந்தாங்களே கம்யூனிஸ்ட தோழர்கள், மூத்த தோழர்கள் எல்லாம், அதுல உங்க கருத்து என்ன? ஏன் போராட நீ அனுமதிக்கல? அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு போராட வந்த என்னையை, அம்மா சௌமியா அன்புமணியை, அம்மையார் குஷ்பு அவர்களை நீ எதுக்கு தடுத்து போராடவே விடாம எதுக்கு கைது பண்ணி உள்ள வச்ச? அப்ப அரசு குற்றவாளி, அரசு குற்றத்தில் சம்பந்தப்பட்டிருக்கு, அதனால நீ போராட அனுமதிக்கல. இதுக்கு வாய் திறந்து கருத்து பேசிட்டு இருக்கிற நீங்க எல்லாம் எத்தனை நாளைக்கு பேசிடுவ? வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு, வழக்கு முடிவு வந்தோன்னு பேசு, அப்ப பேசு, ஒரு தடவை பார்ப்போம். அரசியலா நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கு இப்ப நான் கேட்கறது புதிய கல்விக் கொள்கையில கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் நிலைப்பாடு இல்லை. மும்மொழி கொள்கையில உங்க கருத்து என்ன இருக்கா? இருக்கா?
கேவலமா இல்லை? அதை எதிர்க்கிற கட்சியோட கூட்டணி, அதை ஆதரிக்கிற வச்சு கூட்டணி. இந்த திராவிட பன்னிகளை வேட்டையாடி ஒழிக்க வந்த புலி நான். குறுக்க குறுக்க ஓடிட்டு இருக்காத. நீ ஒட்டுண்ணி, ரத்தம் குடிச்சா தனியா போய் நின்றணும், கருத்து சொல்லிக்கிட்டு கூடாது. ஏன் விளையாட்டு பண்ணிட்டு அலைகிறீங்க நீங்க? வா வந்து போ, மலையை பாதுகாக்க வந்து போராடு. நிலத்தின் வளத்தை களவு கொடுத்துவிட்டு கம்யூனிஸ்டுன்னு மரியாதை வச்சிருந்தோம். புரட்சிங்கிற வார்த்தையை, போராட்டங்கிற வார்த்தையை கற்றுக் கொடுத்தவங்கிறதுனால ஒரு மதிப்பு. அது சும்மா தேவையில்லாமல் இதுக்கெல்லாம் ஒரு கருத்து. இது கம்யூனிஸ்ட்னு ஒரு கட்சி இருக்கா? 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 எதுக்கு தேவைப்படுது கம்யூனிஸ்ட் சொல்லுங்க? எதுக்கு தேவைப்படுது தம்பி? கம்யூனிஸ்டுங்கிற ஒரு கட்சி இந்த நாட்டுக்கு எதுக்கு தேவைன்னு சொல்லுங்க. எங்க எந்த மக்களின் பிரச்சனைக்கு போராடி இருக்கு? எந்த மக்களின் பிரச்சனை? ஆசிரியர் பணிக்கு எழுதிட்டு 14,000 ஆசிரியர் பணி நியமனத்துக்கு காத்திருந்து போறான் நானே, அப்ப வந்தீங்களா? போக்குவரத்து தொழிலாளர்கள் எங்களுடைய பிடித்த தொகை தான் போராடினீங்களா? இல்ல அந்த பகுதி நேர ஆசிரியர் முழு முழு இதுக்கு பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்றாங்களா, அதுக்கு போராடினீங்களா? அதுக்கு வந்தீங்களா? நீங்க தான் சொல்றீங்க வந்து என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. யாராவது பாசத்துக்கு பிள்ளைய பெறுவானா? தேவைன்னா அவ போயிட்டு அப்படி போயிட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இதுக்கெல்லாம் குடும்பம்னு வாழ்ந்துக்கிட்டவனா இருப்பானா? என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஐயா இங்கிலீஷ்லேயே சொல்றாரே அப்படின்னு சொன்னது யாரு? உங்க ஐயா சொன்னாருன்னு இப்ப இருக்கிற ஐயா சொல்றாரு. சொல்றாரா இல்லையா? சொல்றாரு. இப்ப என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி சொன்னவர் உங்க பெரியார். ஒன்று பெரியாரை தலைவராக ஏற்றிருக்கிறீங்க. அப்போ என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டியில் உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி இங்கே என்ன? இல்லை அம்மையார் கனிமொழிக்கும் சேர்த்தான் கேட்குறேன், இந்த கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு தான் கேட்குறேன். பெரியாரை பெரிய பெரியார்னு தலைக்கு மேலே வச்சு கொண்டாடுறீங்களே, அவர் சொன்னது தான். இப்போ அவர் சொன்னதை தான் நான் செஞ்சேன்னு வச்சுக்கிறேன். இப்போ எதுக்கு நீ உனக்கு என்ன இப்படி பிரச்சனை ஆகுது? ஏப்பா உங்கள் தலைவர் சொன்னது தான்ப்பா நாங்கள் கடைப்பிடிக்கிறோம், அதில் உங்கள் கருத்து என்னப்பா? என்ன என்ன விளையாட்டு பண்ணிருக்கேன்? நாங்கள் திருப்பி ஒவ்வொன்று நான் பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கிறேங்க, நீங்கள் வெளியில் நடமாட முடியுமான்னு பாருங்க. அமைதியாக போங்க, அமைதியாக போங்க.
தூத்துக்குடியில மறுபடியும் ஸ்டெர்லைட் ஆலை கொண்டு வருவதற்கான முயற்சியில் அவங்க தொடர்ந்து ஈடுபட்டு இருக்காங்க. அதுக்கான வாய்ப்பு.
அதை திறக்க விடுறதுக்கு அண்ணன் இவ்வளோ பெரிய படையை வச்சுக்கிட்டு ஏங்கிக்கிட்டு இருக்கேன். தேர்தல் அரசியல் வெற்றியெல்லாம் எனக்கு நாலாம் பட்சம். என் நிலமும் என் வளமும் என் மக்களின் நலமும் தான் எனக்கு முக்கியம். மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று ஒன்றுமே இல்லைங்கிற அம்மா செத்து. இப்போ என் மக்களுக்கென்று ஒரு படை இருக்குது, அது நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி படை. தேர்தலை நின்னா நிற்பேன், நிற்கலை நான் போவேன். ஆனால் என் மக்கள் இந்த நிலத்தின் வளத்தையும் பாதுகாக்கிறது, மக்களின் நலத்தை நிலத்தின் வளத்தை யார் கெடுத்தாலும் தடுத்து போராடுற வேலை எங்களோடது. நீ திறந்துரு பார்ப்போம் ஸ்டெர்லைட்டை, நீ திறந்துரு. இந்த திராவிட கூட்டம் மாதிரியா நாங்கள் வந்தால் துப்பாக்கி சூடில் அதில் ஈடுபட்டவர்கள் 2 மாசத்தில் நாங்கள் நீதியை பெற்றுக் கொடுப்போம், தண்டனை பெற்றுக் கொடுப்போம். என்ன நடந்தது? கொடநாடு கொலைக்கு என்ன விசாரணை? பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு அந்த கொடுமைக்கு என்ன விசாரணை? அந்த காணொலி இப்போ மறுபடி வெளியிடுவோமா? கதறி கதறி அந்த தங்கைகள் துடிச்சதெல்லாம் பார்த்து அப்போ கொந்தளிச்சியில, அப்போ நாங்கள் வந்தால் 2 மாசத்துல எல்லாத்தையும் தீர்ப்பண்ணு நீதியை நிலைநாட்டுவோங்களே. இப்போ ஆட்சியை முடிய போகுது, 5 ஆண்டாக போகுது, ஏன் ஒன்றும் செய்யலை?
சாத்தான்
சாத்தான்குளத்தில் எல்லாமே சொன்னீங்க, எங்கே செஞ்சீங்க? கொடநாட்டில் கொலை நடந்ததா இல்லையா? எல்லாருக்கும் தெரியும். 5 பேர் செத்தானா இல்லையா? செத்தான். யாரோ ஒருத்தன் கொன்றிருக்கான். ஒரு நொடி கூட ஒரு நிமிடம் கூட மின்சாரம் அணையாத இடத்தில் 1 மணி நேரம் மின்சாரம் எப்படி அணைஞ்சது? யார் கேட்டது? அதுக்கான விசாரணை எங்க? யார் குற்றவாளி? என்ன நோக்கத்துக்காக கொலை நடந்தது? இந்த பொள்ளாச்சியில் கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குதே, அதை நிகழ்த்தியவர்கள் யார்? பின்னணி யார்? ஏன் அது குறித்து விசாரணையே இல்லை? எல்லாருடைய கவனமும் இதிலே இருக்குதே, காரணம் இல்லை. ஏன்னா காரணம் சீமான். விளங்குதா? அப்ப நீ என்னை எதிர்கொள்ள முடியல. நான் நிக்கிற உயரம் 8ங்கிறான், 16ங்கிறான், 16 32 நான் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும். அது ஆகும். பார்க்க தானே போறீங்க 26ல.
எப்போதான் இது முடிவுக்கு ஒரு 15 ஆண்டு காலமா இந்த பிரச்சனையோட தான் இருக்கீங்க.
முடிவுக்கு வரணும்னு தான் நான் வழக்கு தொடுத்தேன். நீங்க அதை விரும்பலை, இழுக்கிறீங்க, என்னை அவமானப்படுத்துறது சிதைச்சிறதுன்னு நினைக்கிறீங்க. நான் எல்லா மக்களும் என்னை கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. நீங்கள் என்னை சமாளிக்க முடியாமல் இந்த அவதூறையே சுமத்தி சுமத்தி என்னை வந்து அது என்னை எப்படி சொல்றதுங்க, இது சிரமப்படுத்துறீங்கன்னு எல்லா.